அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சாம்பார் செய்கிறத பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே சாம்பார் செய்ய தெரியும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதற்கு தேவையான பருப்பை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பருப்பை குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், பூண்டு பத்து பல், ரெண்டு தக்காளி. மூடி போட்டு இப்போ ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் முருங்கை மரத்தில் சின்னதாக முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை நான் எடுத்துக்கிட்டேன். நான் சாம்பாருக்கு இந்த காய்கறிகள் தான் போட்டேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கடாயில் ஓரளவு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இப்போ நம்ம வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் தான் பொரித்து எடுக்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் வெண்டைக்காய் வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க. போட்டால் வந்து அந்த வழுவழுப்பு தன்மை வருங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு போட்டால் கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை வராது. அந்த வெண்டைக்காயும் குழஞ்சியும் போகாது. அதுக்கு வெண்டைக்காயை நம்ம பொரித்து எடுத்ததுக்கப்புறம் கத்திரிக்காயும் அது கூட போட்டு ஒரு எல்லாமே பாதிக்கு பாதி தான் நம்ம வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பில் சேர்க்கணும். இந்த இதை கடைசியாக தான் நம்ம சேர்ப்போம். அதுக்காக தான் நான் இப்படி எப்போவுமே இந்த மாதிரி தான் நான் பொரித்து எடுத்துட்டு தான் அப்புறம் நான் வெட்டி வச்ச மற்ற காய்கறிகளை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன்னு. நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ரொம்ப வதக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் உப்பு போட்டு அப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் வதக்குனா போதும். நான் எப்போவும் சாம்பாருக்கு மல்லித்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மல்லித்தூள், அது நான் இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே பருப்புக்கு வேறு போட்டிருக்கேன். மல்லித்தூள் போட்டாலே இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும் சாம்பாருடைய டேஸ்ட்டு. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். நம்ம வேக போட்ட காய்கறி ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் பருப்பை நம்ம குக்கரில் உள்ள பருப்பை எடுத்து அது கொஞ்ச நேரம் கடைஞ்சி அந்த காய்கறி கூடயே நம்ம சேர்த்துற வேண்டியதான். காய்கறி கூட பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். இந்த நேரத்தில் கொஞ்சம் போல் புளி எடுத்து ஊற போட்டு வச்சுக்கிருவோம். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம அந்த சாம்பார் கூட இப்போ சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் சாம்பார் கூட அந்த புளியை தண்ணியை சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் கடைசியாக நாம் எடுத்து பொரித்து வச்ச அந்த கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் அது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அவ்வளோதான், மூடி இறக்கிற வேண்டியதான். இதுக்கப்புறம் தாளிப்பு. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் அதை போட்டு தாளித்து, காஞ்ச மிளகாய் அதை போட்டு தாளித்து அது கூட சேர்த்துற வேண்டியதான். அதுக்கப்புறம் கடைசியாக புதினா மல்லியை மேலே தூவி நம்ம சாப்பிட வேண்டியதான். சின்ன குழந்தைங்களுக்கு கூட சாம்பார் செய்ய தெரியும். சாம்பார் செய்ய தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங்.